தவறான செய்தியை, அவதூறு பரப்பக்கூடிய ஒரு செய்தியை சன் நியூஸ் பரப்பியிருக்காங்க. அது உண்மையா பொய்யா எந்த ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷனும் பண்ணாம நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த செய்தியை ஷேர் பண்ணி அவர் பங்குக்கு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. இந்த செய்தியானது பொய் செய்தி, இது ஃபேக் நியூஸ், யாரும் பரப்பாதீங்க அப்படின்ற மாதிரி மற்ற ஊபி ஊடகங்கள் செய்தியா போட்டிருந்தாலும் இப்போ வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட அந்த ஒரு ட்வீட்டை டிலீட் பண்ணவே இல்லை, டிலீட் பண்ணவே இல்லை. அதை விட மத்திய பாஜக அரச கடுமையா விமர்சனம் பண்றேன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிரட்டி இருக்காரு. அவர் இது மாதிரி பண்ணி ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளேயே மத்திய பாஜக அரசு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. மத்திய அரசை எச்சரிக்கை விடுக்கிற, மத்திய அரசை மிரட்டுறேன்னு சொல்லி நல்லா பல்பு வாங்கியிருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
नमस्ते, मैं इशिका कक्षा दसवीं की छात्रा हूँ और आज मैं हमारे विद्यालय के बारे में बताना चाहती हूँ। श्री अम्बाल विद्यालय, जहाँ सपने होंगे साकार। हमारे विद्यालय में आधुनिक पद्धति व तकनीक द्वारा अंग्रेजी माध्यम में शिक्षा प्रदान की जाती है। हमारे विद्यालय में कंप्यूटर व प्रोजेक्टर पद्धति द्वारा खेल खेल में भी शिक्षा प्रदान की जाती है। बच्चों की खेलने की व्यवस्था व मनोरंजन की आकर्षक सुविधाएं भी हैं। हमारे विद्यालय इस क्षेत्र में सबसे बढ़िया शिक्षा का केंद्र भी है। हमारे छात्र हर साल सौ प्रतिशत के रिजल्ट भी देते हैं। आपका अपना विद्यालय श्री अम्बाल विद्यालय, जहां सपने होंगे साकार। धन्यवाद।
ஆஹா, அந்த குழந்தை எவ்வளவு அழகா ஹிந்தி பேசுது இல்ல? ஸ்கூல்ல இருந்துகிட்டு அந்த குழந்தை என்னங்க பேச போகுது, ஹிந்தில என்னங்க பேச போகுது, அந்த ஸ்கூல் எப்படிப்பட்ட ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல என்னென்ன ஸ்பெஷலா இருக்கு, அந்த ஸ்கூல்ல எதை மாதிரிலாம் டீச் பண்ணுவாங்க, எத்தனை வருஷமா நூறு சதவீத தேர்ச்சி அந்த ஸ்கூல்ல கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கூலை குறித்து பெருமையா தான் அந்த குழந்தை பேச போகுது. சரி, சம்மந்தமே இல்லாம இந்த குழந்தை ஹிந்தில பேசுற இந்த ஒரு வீடியோவை ஏன்பா போட்டேன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கான காரணம் இருக்கு. அது என்னன்னா, விளாத்திக்குளம் திமுக எம்எல்ஏ மார்க்கண்டேயனுடைய ஸ்ரீ அம்பாள் வித்யாலயா பள்ளி தான் இந்த பள்ளி. அந்த ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தை தான் இவ்வளவு அழகா ஹிந்தில பேசுது. நீங்க ஃபர்ஸ்ட் இது ஏதோ நார்த் இந்தியால இருக்கக்கூடிய ஸ்கூல்ல நினைச்சிருப்பீங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஸ்கூலு விளாத்திக்குளம்ல திமுக எம்எல்ஏ அவர்கள் நடத்தக்கூடிய ஸ்கூலு. ஹிந்தி எதிர்ப்பு, இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, இதெல்லாம் வெறும் அரசாங்க பள்ளிகளுக்கு மட்டும் தானா? இவங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி எதிர்ப்பு எல்லாம் பண்ண மாட்டாங்களா? இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராலாம் பேச மாட்டாங்களா? என்னங்க சார் இது? ஆ, என்ன சார் உங்க சட்டம்? இந்த பக்கம் ஹிந்திக்கு எதிராகவும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் கொடி பிடிப்பாங்க. ஆனா அந்த பக்கம் இவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ்லயே அந்த குழந்தைகளுக்கு ஹிந்தி கத்துக் கொடுப்பாங்க. செம்மல்ல? ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். சன் நியூஸ் ஒரு ஃபேக் நியூஸா பரப்பியிருந்தாங்க. ஒரு ஃபேக் நியூஸா ஓராயிரம் ஃபேக் நியூஸ்ல அவங்க போடுறாங்கன்னு நீங்க சொல்றது எனக்கு நல்லா கேக்குது. அவங்க இப்போ போட்ட ஒரு ஃபேக் நியூஸை காட்டுறேன், இது கொஞ்சம் பாருங்க.
பெட்டிகள் குறைப்பு. நாடு முழுவதும் இயக்கப்படும் ரயில்களில் முன்பதிவில்லா பெட்டிகளின் எண்ணிக்கை நான்கிலிருந்து இரண்டாக குறைத்துள்ளது இந்தியா ரயில்வே, இந்தியன் ரயில்வே. இருபத்தி ஆறு ரயில்களில் முன்பதிவில்லா பெட்டிகளை குறைத்து அதற்கு பதிலாக ஏசி த்ரீ டயர் பெட்டிகளை இணைக்க திட்டம். சென்னையில் இருந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை வழியாக செல்லும் ரயில்களின் முன்பதிவில்லா பெட்டிகள் இன்று முதல் குறைப்பு அப்படின்ற ஒரு செய்தியை சன் நியூஸ்ல போட்டிருக்காங்க. இந்த ஃபேக் நியூஸை ஷேர் பண்ண நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூக வலைத்தளம் முழுக்க ரயில் பரிதாபங்கள் வீடியோக்களை பார்த்தோம். அதை பார்த்தாவது எளிய மக்களுக்கான அன்ரிசர்வ்டு பெட்டிகளை கூட்டுவார்கள் என்று பார்த்தால் வழக்கம் போல பரிதாபங்களைத்தான் மேலும் கூட்டியுள்ளது சாடிஸ்ட் அரசு, சாடிஸ்ட் அரசுன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. பரிதாபங்கள்னு ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அவங்க இந்த வட இந்தியர்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி அடிக்கடி வீடியோஸை போடுவாங்க. அவங்க லேட்டஸ்டா இந்த கும்பமேளால நடந்த இன்சிடென்ட் எல்லாம் கேலி கிண்டல் பண்ற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. அது பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருந்தது. அந்த வீடியோவை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்திருக்காரா? அப்படி இல்லைன்னா இந்த கும்பமேளா நேரத்துல ஒரு சில இடங்கள்ல அங்கங்க ஒரு சில இடங்கள்ல நடந்தது இல்லையா, அது குறித்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்க பரிதாபங்கள்னு சொல்றாரா தெரியல. சன் நியூஸ் இந்த விவகாரம் குறித்து இப்படி ஒரு செய்தியை போடுறாங்க. அந்த செய்தியை ஷேர் பண்ணி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பங்குக்கு இப்படிப்பட்ட ஒரு கருத்து ஒண்ணு சொல்றாரு. ஆனா இந்தியன் ரயில்வே இது குறித்து என்ன சொல்றாங்கன்னா, என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, முன்பதிவு செய்யப்படாத பெட்டி குறைக்கப்படவில்லை, முன்பதிவு செய்யப்படாத ரயில் பெட்டிகள் எண்ணிக்கை குறைக்கப்படவில்லை, முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் எண்ணிக்கை குறைப்பு என்ற தகவல் ஆதாரமற்றது. இரண்டாம் வகுப்பு பொது பெட்டிகளின் எண்ணிக்கையை மார்ச் முதல் அதிகரிக்க ரயில்வே திட்டம் அப்படின்ற மாதிரி ரயில்வே துறை சார்பாக ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இது குறித்து பல ஊடகங்களை செய்தியா போட்டிருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் போட்ட அந்த ஒரு ஃபேக் நியூஸை டெலீட் பண்ணவே இல்லை. ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரா இருந்துகிட்டு இது மாதிரிலாம் நீங்க பொய் பேசலாமா, பொய்யான தகவலை பரப்பலாமா அப்படின்ற மாதிரி தமிழக மக்கள் அந்த பதிவின் கீழே கேள்விகளா கேட்டுட்டு வராங்க. உண்மையான செய்தி இதுதான், ரயில்வே துறை சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுதான். ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்களா என்னெல்லாம் சொல்றாரு பாத்தீங்களா, எப்படி பொய்யான தகவலை பரப்புறாரு பாத்தீங்களா. சன் நியூஸ்ல இருக்கக்கூடிய குணசேகரன் தான் இது குறித்தான எந்த ஒரு கிராஸ் வெரிபிகேஷனும் பண்ணாம அவருக்கு வரக்கூடிய செய்தியை அப்படியே போடுறாருன்னா, நீங்களுமா சார் அதை அப்படியே ஷேர் பண்ணுவீங்க? ஒரு மாநிலத்தில் முதலமைச்சரா இருக்கிறீங்க, நீங்க ரெண்டு மூணு பேர்கிட்ட விசாரிச்சோ இல்லைன்னா கிராஸ் வெரிபிகேஷன் பண்ணியோ இது குறித்தான செய்தியை ஷேர் பண்ணிருக்கலாம் இல்லையா? நீங்க சாதாரணமான ஆளே கிடையாது சார். நீங்க ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர், உங்களுக்கு ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க ஒரு கருத்தை சொல்றீங்கன்னா கண்டிப்பா அது பெரிய அளவுல இம்பாக்டை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும்பொழுது நீங்க இந்த மாதிரி கிராஸ் வெரிபிகேஷன் பண்ணாம அவதூறு பரப்பக்கூடிய இந்த ஒரு செய்தியை ஷேர் பண்ணலாங்களா? ஏன் சார் இப்படி பண்றீங்க? இதெல்லாம் போதாதுன்னு நான் மத்திய அரசை மிரட்டுறேன், நான் மத்திய அரசை எச்சரிக்கிறேன்னு சொல்லி சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. வரியை நிறுத்த ஒரு நொடி போதும், கல்வி விவகாரத்தில் மத்திய அரசு அரசியல் செய்து வருகிறது, தமிழகத்தில் இருந்து மத்திய அரசு பெறும் வரியை நிறுத்த ஒரு நொடி போதும் அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும்.
இது மாதிரியான ஒரு கருத்தை நம்முடைய முதலமைச்சர் சொல்லி ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளேயே மத்திய அரசு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. பாருங்க, சிபிஎஸ்இ விதிமுறைகளில் மாற்றம். தனியார் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு தடையில்லா சான்று வழங்கும் மாநில அரசின் அதிகாரத்தை பறித்தது மத்திய அரசு. தனியார் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு அங்கீகாரம் வழங்கும் நடைமுறையில் மாற்றம் செய்து மத்திய அரசு அறிவிப்பு. தனியார் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு அங்கீகாரம் பெற மாநில அரசின் தடையில்லா சான்றை முதலில் பெற தேவையில்லை. புதிய நடைமுறை, அங்கீகாரம் கோரி நேரடியாக மத்திய அரசிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்க மாநில அரசு கிட்ட எல்லாம் போக தேவையில்ல, மத்திய அரசு கிட்ட தான் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் செய்யும் பள்ளிக்கு அங்கீகாரம் கொடுப்பதில் ஆட்சேபம் உள்ளதா என மாநில கல்வித்துறையிடம் மத்திய அரசு கருத்து கேட்கும். ஆட்சேபனை தெரிவிக்காத பட்சத்தில் விண்ணப்பிக்கும் பள்ளிக்கு அனுமதி வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவிப்பு. இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. அது என்னன்னா, இப்போ சிபிஎஸ்இ ஸ்கூல்ல யாராச்சும் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் மாநில அரசு கிட்ட நீங்க கேட்க வேண்டியது இருக்கும். இப்போ நீங்க மத்திய அரசு கிட்ட தான் கேட்கணும். நேரடியாக மத்திய அரசு கிட்ட மட்டும் தான் நீங்க கேட்கணும். அதுக்கப்புறமா மத்திய அரசு மாநில அரசு கிட்ட கருத்து கேட்பாங்க. அவங்க எந்த விதமான ஆட்சேபனமும் தெரிவிக்கலன்னா அவங்களுக்கு அந்த ஒரு லைசன்ஸை கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? இது மாதிரி இருக்கிறதுனால பெருசா ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? ஏன்னா இப்போ திமுக தான் இங்க ஆட்சியில இருக்காங்க. இவங்களுக்கு ஃபேவரா இருக்கக்கூடியவர்கள் ஸ்கூல் தொடங்குறாங்கன்னா இவங்க எந்த விதமான ஆட்சேபனமும் தெரிவிக்க மாட்டாங்க தானே. அப்படி இருக்கும்போது இது மாதிரியான ஒரு விஷயத்த மத்திய அரசு பண்றதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருந்தது. அதுக்கப்புறமா தான் யோசிச்சு பார்த்தேன். சாதாரண யூடியூபரா இருக்கக்கூடிய நானே இந்த அளவு யோசிக்கிறேன்னா மத்திய அரசு அவங்க என்னெல்லாம் யோசிச்சிருப்பாங்க, அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான கடிவாளம்லாம் போட்டிருப்பாங்க. கண்டிப்பா அதுக்கும் ஒரு கேட்டை மத்திய அரசு போட்டு வச்சிருப்பாங்க. சாதாரணமான மக்கள் நாமளே இந்த அளவு யோசிக்கும் போது அவங்க ஆட்சியில இருக்காங்க, தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியில இருக்காங்க. அவங்க இன்னும் என்னென்னலாம் யோசிப்பாங்க, அவங்களுக்கு எது மாதிரியான ஆட்கள் அட்வைசர்ஸா இருப்பாங்க, அவங்க எவ்வளவு விஷயங்கள் யோசிச்சு இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. கண்டிப்பா எல்லாத்துக்குமே அவங்க ஒரு சொல்யூஷன் வச்சிருப்பாங்க. பாத்தீங்களா, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசை மிரட்டுறேன் எச்சரிக்கிறேன்னு சொல்லி எப்படி பல்ப் வாங்கியிருக்காரு பாருங்க. சும்மாவே இந்த திமுக காரங்களும் ஊபிஎஸ்களும் மத்திய அரசுக்கு எதிராக ஆ ஊன்னு கத்திட்டு இருப்பாங்க. இப்ப இந்த சிபிஎஸ்இ ஸ்கூல் மேல இருந்த அந்த ஒரு அதிகாரத்தை, மாநில அரசுக்கு இருந்த அந்த ஒரு அதிகாரத்தை புடுங்கினதுனால கண்டிப்பா மத்திய அரசுக்கு எதிராக இப்போ இந்த ஊபிஎஸ்கள் எல்லாரும் கத்த தான் போறாங்க. இந்த ஒரு விவகாரத்திற்கு திமுக காரங்களும் ஊபிஎஸ்களும் எப்படி எல்லாம் கத்த போறாங்களோ கதற போறாங்களோ அது நினைச்சாலே பாவமா இருக்குங்க. திமுகவுக்கு ஆல்ரெடி ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் முடிக்காம இருக்கு. அதுக்கு நடுவுல தினம் தினம் ஏதாச்சும் ஒரு புது புது பிரச்சனையில மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பட்டாலும் எவ்வளோ விழுந்து வாரினாலும் மீசல மண் ஒட்டல அப்படின்ற மாதிரியே பில்டப் கொடுக்குறாங்க. நாமளே பார்த்துட்டு தான் இருக்கோம் எவ்வளவு விஷயங்கள்ல திமுக அரசானது பல்பு வாங்கியிருக்காங்கன்னு. ஆனாலும் பாருங்களேன், இவங்க சத்தமா பேசுறத நிறுத்தவே இல்லை. இப்ப தமிழகத்துல காரசாரமான விவாதங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய டாபிக் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் தான். இப்போ அதுல இருக்கக்கூடிய அந்த சிபிஎஸ்இ ஸ்கூல் விவகாரத்திலையும் மத்திய அரசு கை வச்சுட்டாங்க. இப்ப பாருங்களேன், இந்த பழைய விஷயத்த எல்லாத்தையுமே விட்டுட்டு இந்த ஒரு விவகாரத்தை குறித்து மட்டும் பேசிட்டு இருப்பாங்க. தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து பெருசா கண்டுக்காம அது மேலெல்லாம் போக்கஸே காட்டாம முழுக்க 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 இது மேல மட்டும்தான் கவனத்தை செலுத்தி இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்க மட்டும் பாருங்களேன். அவங்க என்ன பண்ணா நமக்கு என்ன, மாநில அரசு மத்திய அரசுக்கு எதிராக என்ன பண்ணா நமக்கு என்ன, நமக்கு கண்டென்ட் வருதா அம்புட்டுதான். முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன் இல்லையா, அரசியல்வாதிகள் சண்டை போட்டா யூடியூபர்ஸ்களுக்கு கொண்டாட்டம்னு, அதுதான் இங்கேயும் சொல்றேன். கடைசியாக ஒரே ஒரு துணுக்கு செய்தி இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாருங்க, நான் எந்த பள்ளியையும் நடத்தவில்லை. தவெக தலைவர் விஜய், விசிகா தலைவர் திருமாவளவன் ஆகியோர் சிபிஎஸ்இ பள்ளிகளை நடத்தி வருகின்றனர் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறுகிறார். அவர் கூறுவதை எப்படி நம்ப முடியும்? அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் தான் விளக்கம் அளிக்க வேண்டும். நான் எந்தவித பள்ளிகளையும் நடத்தவில்லை, அரசியலுக்கு வந்த பிறகு இருக்கும் தொழிலையும் விட்டு விட்டேன் அப்படின்ற மாதிரி துரை வைகோ அவர்கள் சொல்லியிருக்காரு. சார் பாத்தீங்களா, யாரும் இவர்கிட்ட எந்த விதமான கருத்தும் கேட்கல, கேள்வியும் கேட்கல. ஆனா அவரே வாண்டடா வந்து வண்டியில ஏறி என்ன கலாச்சி தள்ளுங்க அப்படின்ற மாதிரி அவரே கண்டென்ட் தராரு பாருங்க. முதல்ல உங்ககிட்ட யாரு சார் இதெல்லாம் கேட்டா? அண்ணாமலை அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாருன்னா அதுக்கான சாலிட் ப்ரூஃப் இல்லாம அவர் சொல்லவே மாட்டாரு. உங்களை மாதிரி நேத்திக்கு ஒண்ணு பேசுறது, முந்தா நேத்திக்கு ஒண்ணு பேசுறது, இன்னைக்கு ஒண்ணு பேசுறது, நாளைக்கு ஒண்ணு பேசுறதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் பேச மாட்டாரு. திரு வைகோ அவர்கள் தான் அப்படின்னா அவருடைய மகன் திரு துரை வைகோ அவர்கள் இப்படி இருக்காரு. இவங்கள மாதிரியான ஆட்கள் கிட்ட தமிழக மக்கள் சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்காங்க. உண்மையிலே தமிழக மக்கள் தான் பாவமே. இத மாதிரியான அரசியல்வாதிகளை பார்த்து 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 அவங்களுடைய மைண்ட் செட்டு டோட்டலா மாறி போய் கிடக்குது. ஸோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.